மேலகட்டிமாங்கோடு அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற சித்திரை திருவிழாவில் உலக நன்மை வேண்டி ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பெண்கள் பக்தர்கள் பங்கேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு முத்துராமன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விடிய விடிய நடைபெற்ற இந்த ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த சித்திரை திருவிழாவில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் நாள்தோறும் அருள்மிகு முத்துராமனுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளுடன் நடைபெற்று வரும் இந்த விழாவின் ஒரு பகுதியாக திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவுக்கு பூஜையில் மேலே காட்டிமாங்கோடு, செற்பங்கோடு, கொடுப்பைக்குழி, புல்லுவிளை, கல்லுவிளை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு இந்த திருவிளக்கு பூஜையில் உலக மக்கள் அனைவரும் எந்த விதமான நோய் நொடியின்றி நலமுடன் வாழவும், நல்ல மழை பெய்து விவசாயம் செலுத்திட வேண்டும் என வலியுறுத்தி இந்த திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு முத்துராமனுக்கு சிறப்பு பூஜைகளும் கற்பூர தீபாரதனைகளும் நடைபெற்றது. இதனையடுத்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த அருள்மிகு முத்துராமன் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த அம்மனை ஏராளமான மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இல்லக விளக்காம் இறைவி களையும் இயல்பினாய் போற்றி. எரிச்சுடராய் நின்ற ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. பூண்டு சுடரனைய ஜோதி போற்றி. துங்குள்ளொளி விளக்கே போற்றி.